வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் சவரத்து தொழிலாளர் சங்க கொடியை திமுக நகர செயலாளர் ரா முருகன் ஏற்றி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு சவர தொழிலாளர் சங்க கட்டிடத்தில் மே தின கொடியேற்று விழா நடைபெற்றது. திமுக நகர செயலாளர் ரா முருகன் சங்க கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் தமிழ்நாடு சவரத் தொழிலாளர் சங்க கட்டிடத்தில் மே தினம் முன்னிட்டு திமுக நகர செயலாளர் ரா முருகன் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். உடன் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சரவணன், சங்க தலைவர் குணசீலன், செயலாளர் பாபு, பொருளாளர் ஆறுமுகம், துணைத் தலைவர் வெங்கடேசன், துணை செயலாளர் பிரகாஷ், மணிகண்டன், சரவணன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக வந்தவாசி சாலையில் காமராஜர் திடலுக்கு சென்று அதிமுக நகர செயலாளர் எம் ஜி ராதாகிருஷ்ணன் தலைமையில் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் சங்கத் தலைவர் குணசீலன், செயலாளர் பாபு, பொருளாளர் ஆறுமுகம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.